ஃபேவரட்டான ஒருத்தவங்க வந்திருக்காங்க. எங்க செட்டுக்கு. ஃபேவரட் அக்கா ஒருத்தவங்க வந்திருக்காங்க எங்க செட்டுக்கு.
அந்த அக்கா யாருன்னு பாப்போம். எனக்கு அந்த அக்காவை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அந்த அக்காவை பாப்போம்.
உங்க அக்கா வேற இருக்காளா உனக்கு கொக்கா? எங்க அவ?
ஹாய், என்னைய பாத்திருக்கேன்னு சொல்லுது இந்த பாப்பா. ஆனா வந்து எனக்கு இந்த புள்ளைய இல்லடி தங்கம், நான் உன்னை பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னியல்ல.
உங்களை எல்லாருமே பார்த்திருப்பாங்க. ஆமா, இவங்க எப்படி தெரியுமா, என் கூட வந்து ஜீ தமிழ் சீரியல்ல ஒரு ஃபோர் டேஸ் பேசுனாங்க, நம்பர்லாம் கொடுத்தாங்க.
ஆனா எனக்கு உண்மையிலே ஞாபகம்
இப்போ வந்து பார்த்தா யாருமே தெரியாதுன்றாங்க. போன்ல நம்பர் இருக்கு, அப்புறம் யாரு கொடுத்துருப்பா? அவங்க பேசின கால் ஹிஸ்டரிலாம் இருக்காங்க, அவங்களுக்கே வந்து ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு மைண்ட் வந்து ரொம்ப ப்ரெஷரா இருக்காங்க.
இல் ஆ
யாரோ ஒருத்தர் இவரோட தலையில பலமா இரும்பு கம்பியால அடிச்சிருக்காங்க.
ஆமா செல்லப்படி, அதான் உண்மை. எனக்கு வந்து சத்தியமா ஞாபகமே வரல. ஆனா வந்து நான் இப்ப இப்ப நீ வீடியோ காட்டவும் தான் தெரியுது.
ம்
நான் இன்ஸ்டால உன் வீடியோ பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
பார்த்துருக்காங்க என்னோட வீடியோ பார்த்தாங்க.
ஆனா வந்து உன்னை எனக்கு தெரியல நேர்ல.
ஆஹ் அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து அவங்க வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சதே வந்து புதுக்கோட்டை அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பேச ஆரம்பிச்சாங்க.
ஐ
புதுக்கோட்டைக்காரங்க யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, புதுக்கோட்டை சுத்தி உள்ளவங்க யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
அப்புறம்
அன்னைக்கு புதுக்கோட்டைன்னு சொல்லிதான் பேசணும்.
ம்
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருது. எப்படி ஷூட்டிங் முடிச்சுட்டு போறதுக்குள்ள நான் சொல்லிடுறேன்.
ஆஹ் சொல்லிடுங்க.
சீரியல் புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, தனம் சீரியல்.
ஆமா
அதுதான் நீங்க வந்திருக்கீங்க, நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பா. Thank you so much. அப்புறம் மறக்காம தாமரை அக்கா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து ஃபன்னா என்டர்டைன்மெண்டா வரும்.
ஆ
மறக்காம ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணுங்க நிறைய.
சரி தாங்க, ரொம்ப நன்றி பாப்பா. ஒரு நாள் என் புள்ள சொல்றாளா? ஆ ஒரு நாளாவது இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்றியா? நீ எல்லாம் புள்ளையா
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
பிறந்திருக்க?
என்ன என்னாச்சு என்னாச்சு?
ஆ எல்லாம் ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் பாருங்கன்னு சொல்றாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆ
ஹலோ காய்ஸ், லோட்டஸ் ஃபேமிலியை வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. எல்லாமே வீடியோ கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க.
பாப்பா, இப்ப நீ நீ இப்ப வந்து நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்ட பாப்பா.
கரெக்டா கட்டுவிட்டா?
நிஜமாவே பைத்தியக்காரி மவளே, சீரியல்ல நீ நல்லா நடிக்கல என் புள்ளப்ப.
இன்றியா சீரியல்லையா? ரொம்ப நன்றி.
ஆஸ்கார தூக்கி கால்ல மெரிப்பேன் தலைவன்.
நீ ஆரம்பத்துல வந்து தத்த தத்த என்ன பண்ணுவான்னு கேளு.
நல்லாவே
நீங்க எல்லாம் மாட்டல அவகிட்ட, நான் தான் மாட்டிருந்தேன்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
அம்மா வீடு இல்ல, அங்க சிக்கிடுவா.
அங்க ஃபுல்லா சீன்
எத்தனை பேர் கேட்பாங்க?
அப்பெல்லாம் போயிட்டு அழுவுற சீன் எனக்கு சுத்தமா வராது.
போயிட்டே இருக்க, அழுகையே வராது அவளுக்கு.
முக்கியமான சீன் அழுவுற சீன். எனக்கு கல்யாணமே வேணாம்னு அழுவணும்.
ஆமா, இங்க பாருங்க, நான் இப்படியே நின்னுட்டே, ஏன்னா இப்படிதான் போவோம் சீனு.
அதெல்லாம் முப்பது டேக் கிட்ட தான் போயிருக்கு பயங்கரமா.
ரெண்டு பேரும் இப்படி நின்னுட்டே இருப்போம். வச்சு ஊத்து ஊத்துன்னு.
விஜய் வைப்பாங்க வைப்பாங்க, கண்ணுல தண்ணி வராது. ஆனா மூஞ்சி எல்லாம் எனக்கு வீங்கிடும் அழுத
ஆமா
நிஜமா அழுவீங்களா அழுக மாட்டீங்களா?
மாதிரி. நிஜமா நமக்கு அழுகும் போது வரும். இது நம்ம சுத்தி இப்படிதான்.
அவ வந்து ஏன் இங்க இரு. அவ எப்படி பேச வா, ஏன்டா இப்ப அப்படி பண்ற, ஏன்டா அசிங்க
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவ என்ன பண்ண, கண்ணை திட்டிட்டு பாப்பா வந்துடுறா, ஏன்டா ஐயோ உனக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு, ஏன் எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு அடக்க முடியாது. ஆ?
ஆ, இப்போ வருது.
இப்ப வரும் மேடம், இப்ப தானா வரும்.
ஹாய் கைஸ், இப்போ எங்களுக்கு நாங்கள் இப்போ ஷூட் பிரேக்ல இருக்கோம். ஸோ அதனால குயிக்காக ஒரு சூப்பரான ஒரு கேம் விளையாடணும்னு இருக்கோம்.
முத பரிசு நான் விட்டுருவேனே. நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமா?
ஒன்றுமே இல்லை, சாங் சேலஞ்ச் தான். நாங்கள் இப்போ இன்ஸ்டாகிராமில் ரீசெண்டாக நல்லாவே ஃபேமஸாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சாங் தான் ப்ளே பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாங் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாங் ப்ளே ஆனதும் நாங்கள் ஒவ்வொருத்தவங்களும் அந்த சாங்கை அந்த லைன்ஸை அப்படியே கரெக்டாக பண்ணணும்.
மத்தவங்க சிரிக்க கூடாது.
மற்றவங்க வந்து அதுக்கு சிரிக்க கூடாது.
சிரிப்பு வராம நீங்க அப்படியே இருக்கணும், சில மாதிரி
ரியாக்ஷன் கொடுக்க கூடாது.
அப்படியே இருக்கணும்.
அவுட். நீங்க ரியாக்ஷன் கொடுத்தீங்கன்னா கேம் விட்டு போயிடணும்.
ஐயோ.
வீடியோ விட்டு தூக்கிடுவோம்.
இல்லைன்னா இதுல இன்னொரு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, நம்ம வாயில தண்ணி வச்சுட்டு இருக்கலாம். அந்த தண்ணி வெளியே வந்துச்சுன்னா நம்ம அவுட். அது வந்து இப்ப நம்ம பண்ண முடியாது. எங்களை எங்களே வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நாங்க பண்ண முடியும். அதனால நாங்க வந்து நாங்க வந்து ரியாக்ஷன்ஸ் காட்டாம இது பண்ண
க்ளீன் பண்ணிட சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் இல்ல. பன்கி சிந்தன மன்க சிந்தன மன்கி சிந்தனா துணுக்கி சிந்தன துணுக்கு சிந்தன துணுக்கு சிந்தனா துளுக்கு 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 துளுக்கு.
என்ன துளுக்கு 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 என்ன?
நான் கூட வேற ஏதாவது வந்துருமோன்னு நினைச்சேன்.
ஐயோ கடவுளையே.
இப்ப நீங்க பாடணும்.
দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই, সোনাকে চিনলু বানাকে চিনলু মনুষ্য চিনলু নাই, ধন নাই বলি।
முனைக்க சுண்ணு நடக்க சுண்ணுனா பனக்க சுண்ணு எடுக்க சுண்ணுனா
வெறும் பூ மட்டும் தான் வருது.
எனக்கு வரலையே. என்ன பணக்க சுண்ணு நடக்க சுண்ணு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
அது ஓரளவுக்கு கரெக்டா இருந்துச்சு.
ஆ, அதுதான் எனக்கு வரல.
ஓகே.
இப்ப அவ பாப்பா அவ சூப்பரா பாடுவா.
দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই, সোনাকে চিনলু বানাকে চিনলু মনুষ্য চিনলু নাই।
வா இப்ப பாரு. உனக்கு செல்லு மனக்கு செல்லு போயிட்டு முன்னனுக்கு உனக்கு செல்லு.
நீ பேசுற வாய்ஸே பாடுங்க, பேசுற வாய்ஸே பாடு.
அதுதான் வாய்ஸ்.
என்னடி வாய்ஸ் இது?
புனிதா.
வேர்ட் எடுத்துக்கோங்க. நான் எப்படி துளுக்கு துளுக்கு
ரெடி.
இங்க பாருங்க புனிதா அம்மா, இதெல்லாம் நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பாட்டுக்கு எங்களை கமாண்ட திட்டாதீங்க. நான்லாம் சண்டைக்கு போனது கிடையாது, ஒரு வம்பு சண்டைக்கு போனது கிடையாது. என்னைய மாதிரி ஒரு தங்கமா அமைதியான புள்ளைய பார்த்து.
ஆமா,
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
இல்ல இல்ல ச்சே
அப்படிலாம் எதுவுமே சொல்லாதீங்க. நல்ல ரொம்ப அழகான பிள்ளைய, நல்ல பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஆமா உண்மையிலே.
ஆமா ஆமா, ரொம்ப நல்ல பொண்ணு.
பாப்பா உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் பாப்பா. இந்த கமாண்ட்ல எல்லாம் என்ன திட்டி வீடியோ போறேல,
நான் திட்டுறேன்.
திருத்தம் திருத்தம் திருத்தம்.
திட்டுறவங்களை இவங்க திருத்துறாங்க.
திருத்த மாட்டாங்க அவங்க. ஆனா வந்து நீ வீடியோ போற அந்த அளவுக்கு நல்லா வாய்ஸ் ஃபுல்லா நல்லா தைரியம் இருக்கு. என்னெல்லாம் இன்ன வரைக்கும் எதுக்கு திட்டுறாங்கன்னு தெரியாம.
அக்கா திட்டினா வளருவீங்கக்கா, நீங்க வளருவீங்க. நிறைய படத்துல பண்ணணும் நீங்க.
இப்ப ஏற்கனவே இப்ப ஆறு அடி வளர்ந்துருக்கேன்.
ஆமா, அந்த வளரல, இது வேற வளரல்கா. எவ்வளவு ட்ரோல் பண்றாங்களோ அவ்வளவுக்கும் நீங்க ஃபேமஸ் ஆவீங்க, நிறைய வளருவீங்க.
போயிடலாமா? சப்ஸ்கிரிப்ஷன் போடலாமா?
திட்டுறதுல ஒரு ஆள் அந்த புள்ள இருக்குமோ?
சீ சீ, இனிமே அக்கா இல்ல இல்ல, இனிமே இன்னும் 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 உங்களோட தெரியாது எனக்கு.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரம்.
ஓகே, அக்கா சத்தியமா இல்ல.
நீ என்ன திட்டுறியா? பாசத்துல இப்படி அக்கா வளரணும் அப்படின்னு திட்டிருக்கலாம்ல.
அண்ணா லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
சரி, நீ நல்லா பண்ற பாப்பா, நல்லா
திட்ட திட்டதான் திண்டு கல்லாயிட்டே போற.
திட்டுறவன் திட்டி நாசமா போறான். யாரையா லவ் பண்றியா?
இல்ல பண்ணல.
பண்ணலையா?
கல்யாணம் மட்டும் பண்ணிக்க போறேன். லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
லவ் பண்ணி தான் கல்யாணம்.
லவ் பண்ணி தான் கல்யாணம்.
பொண்ணா பையனா?
பொண்ணா பையனாவா? என்ன கேள்வி இது, புரியலையே. பையன் ரெடி, பொண்ணு தான் இன்னும் ரெடி ஆகல.
பையன் ரெடி, அங்கே ஒரு ஆளுக்கு பையன் ரெடியா, பொண்ணு இதுக்கப்புறம்
யாருக்குன்னா என்ன நினைப்பாங்க?
ஆ.
வீடியோல இப்படி போஸ்ட் பண்ணிட்டு போறீங்களே, நல்லா இருக்கு.
நல்லா ஜாலியா இருக்கும். இன்னைக்கு இவங்க வேற வந்திருக்காங்க. எங்க எங்க சீரியல் இல்ல, தனம் சீரியலுக்கு வந்திருக்காங்க. ஆஹ் நாங்க தான் அடிக்கடி சந்திக்கிற டீம். இவளும் இந்த சீரியல்ல பொண்ணு மாதிரி தான் நல்லபடியா நல்லா பேசுவா, சூப்பரா பேசுவா. வாய் திறந்து
வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இல்ல, அதாவது கோவம் இருக்கிறதுக்கு தான் குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரி எப்ப கோவப்படுறா எப்ப பாசமாகறான்னு சொல்ல முடியாது.
பாயிண்ட் பாயிண்ட் வந்துருக்கா? அப்படியா புனிதாவா?
ஆமா,
ஆமா,
பார்க்க ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கு.
இல்ல கொஞ்சம் அதிரடி படம்
அப்பப்போ
கொஞ்சம் அப்பப்போ கிறுக்கு.
அப்படியா?
எட்டு மாசமா வேலை செய்யறேன் நான் அவங்க கிட்ட.
பாத்துக்குங்க. நாங்க எப்படி டீமா சேர்ந்துருக்கணும் பாருங்க. நானும் கொஞ்சம் தாமரை வந்து புகழோட வாழணும் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
புகழோட வரணும்.
கண்டிப்பா வந்து கடவுளோட அருளும் உங்களோட பாசமும் இருந்தா நாங்க எப்பயுமே நல்லா இருப்போம். உங்களை சந்திச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாப்பா.
ம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, எங்க பாப்பா வந்து இப்ப வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, வேற ஆள் இல்லை எனக்கு.
என்ன வீடியோ வேணும், என்ன மாதிரி வேணும் vlog அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
அப்பதான் இவங்க தெரிஞ்சுப்பாங்க, அதையே போடுவாங்க உங்களுக்கு.
ஆமா, நீங்களும் மறக்காம நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டன் அமுத்திருங்க.
ம். ஆ.
பாய்.